வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஏபிசி அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ். தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாட்டு பண்ணைக்கு தேவையானதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணைக்கு தேவையான ட்ரேலாம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபீடிங் ட்ரே. இந்த ட்ரே பார்த்தீங்கன்னா இதில் வந்து தீவனத்தை வந்து உள்ளே ஃபில் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து ஆடு வந்து ஒவ்வொன்றா உருவி உருவி சாப்பிட்டுக்கும். அதோட வேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் கலெக்ட் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தீவனம் வந்து வெளியில் இறையிறது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இது காலையில் ஃபில் பண்ணிங்கன்னா மறுபடியும் ஈவினிங் மட்டும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அது ரொம்ப டைம் சேவ் ஆகும். நீங்கள் டெய்லியும் டெய்லியும் வந்து காலையில் மதியானம் அந்த டைம் எல்லாமே ரொம்ப டைம் சேவ் பண்ணலாம். இதில் இது நீங்கள் எங்கே வேணால் எடுத்து வச்சுக்கலாம், மூவபிள் டைப் தான். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து இதில் சிங்கிள் ட்ரம் இருக்குது, இதில் டபுள் ட்ரம்மும் போட்டு தரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபில் பண்ணிக்கலாம், தீவனத்தை ஃபில் பண்ணிக்கலாம், ஒரு கத்தையாகவும் ஃபில் பண்ணிக்கலாம். இது ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆடு வந்து ஒரு இந்த பக்கம் ரெண்டு ஆடு நின்று சாப்பிடலாம், அந்த பக்கம் ரெண்டு ஆடு நின்று சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து இதுக்கு ட்ராலி பண்ணிட்டு இருக்கேன், தீவனம் எடுத்துகிட்டு வரதுக்கான ட்ராலி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஆட்டு பண்ணைக்கு சாப்பட்டில் வெட்டி கொண்டு வரோம் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வெட்டிட்டு வந்து அங்கங்கேயே வந்து தூக்கி விட்டுக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து தீவனம் எடுத்துகிட்டு வரதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ராலி பார்த்தீங்க அப்படின்னா இது மாட்டு சாணம் எடுக்கவும் ஆட்டு பண்ணைக்கு வந்து இது தீவனம் எடுத்துகிட்டு வரவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ராலி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேரில் தான் போட்டிருக்கோம். இது வந்து பேரலுங்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து இத்து போகாது. இதே மாதிரி லைஃப் நல்ல லைஃப் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி வரும், 4க்கு 2 அடி, 4க்கு 2 வரும் அகலம். அதான் பார்த்தோம் அப்படின்னா டயர் வந்து டியூப் டயர் தான் போட்டிருக்கோம். அதனால் வந்து நீங்கள் வந்து ஈரமாக இருந்தாலுமே வந்து வதியாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு தள்ளிட்டு போகவும் ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் இப்போ தீவனத்தை இந்த சாணி எடுக்கிறீங்க அப்படின்னா இதை எடுத்துகிட்டு போய் அங்கங்கேயே வந்து இப்படி தூக்கி விட்டுக்கலாம், அப்படியே அங்கங்கேயே தூக்கி விட்டுக்கலாம். அது இல்லாமல் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீல் இருக்குது, டபுள் வீல் இருக்குது, ட்ரிபிள் வீல் இருக்குது. இது அதிக மூவிங் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு பண்ணைக்கு அது இல்லாமல் ஆட்டு பண்ணைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சாணி எடுக்க மட்டும் யூஸ் பண்ணாமல் இல்லாமல் அடுத்து வந்து இதுலேயே தீவனமும் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது தீவனம் எடுத்துகிட்டு வந்து அங்கங்கே கொண்டு போய் அந்தந்த மாட்டிட வந்து அப்படியே கொண்டு போய் தூக்கி விட்டுக்கலாம் தொட்டிக்குள்ளே. இது ரொம்ப அதிகமாக வந்து மாட்டு பண்ணைக்கும் ஆட்டு பண்ணைக்கும் அதிகமாக கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணையிலே வந்து தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரிங்கிங் வைக்கிறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து இந்த பால் மாதிரி செட் பண்ணியிருக்கோம். 4 இடத்துல பைப் லைன் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து வாட்ரு வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த கீழே இதில் இது என்ன ஆகுது அப்படின்னா இது வாட்டரை வந்து இந்த ட்ரம்மு ஃபுல்லாக ஃபுல்லாக இந்த பால் வந்து மேலே ஏற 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 வந்து இந்த லாக்கிங் சிஸ்டம் வந்து லாக் ஆகிக்கும். இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து ஃபுல்லாயிரும். அதே மாதிரி கொஞ்சம் ஆடு குடிக்க குடிக்க கம்மியாச்சு அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இது வந்து ஃபில் ஆகும். இதே மாதிரி இது நடந்துகிட்டே இருக்குது. அதனால வந்து நீங்கள் வந்து டெய்லியும் வந்து ஆட்டுக்கு வந்து தண்ணி வைக்கணுங்கிறது பிரச்சனையே இல்லை. அது இப்போ ஒரு 10 ஆடு இருக்குது அப்படின்னா இது 2 ட்ரே இருந்தால் யூஸ் பண்ணால் போதும். அதே மாதிரி ஒரு இது 10 ஆடு இருந்தது அப்படின்னா இதில் ஒரு 2 ட்ரே இது மட்டும் 2 ட்ரே மட்டும் இருந்தால் போதும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வெறும் இது ட்ரிங்கிங் பவுல் தான். இதுலேயே வந்து நார்மலாக எனக்கு வந்து இதே மாதிரி மட்டும் போதும், அது மட்டும் வேணும் அப்படின்னா இந்த ட்ரே மட்டும் வேணும் அப்படின்னாலும் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இந்த டேங்க்கு இந்த ட்ரேலேயே வந்து மேலே வந்து எனக்கு கம்பி வச்சு வேணும், உள்ளே வந்து ஆடு வந்து திங்கிறதுக்கு, ஆடு வந்து தனித்தனியாக திங்கிறதுக்கு வேணாலும் நான் பண்ணி கொடுத்துருவோம். கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.